தைப்பூசத்தின் ரகசியம். இது முருகனுக்கு உகந்த மிக சிறந்த நாள். தைப்பூசம் கொண்டாடுவதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கிறது. இந்த நாளில்தான் முருகன் தன் தாயிடம் இருந்து வேல் வாங்கினார். அன்னை பராசக்தி தன் மகன் முருகனிடம் அசுரன் சூரபத்மனை அழிப்பதற்கு தனது சக்திகள் அத்தனையும் ஒன்றாக திரட்டி ஞானவேல் வழங்கிய நாள்தான் இது. தீமை அழியக்கூடிய திருநாள். சிவன் சிதம்பரத்தில் தில்லை நடராஜனாக தனது ஆனந்த தாண்டவத்தை பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவருக்கு காட்டிய திருநாளும் இந்த தைப்பூசமே. தைப்பூசத்தின் முக்கியத்துவம். தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரம் மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருக்கும். குரு பகவானுக்கு உகந்த நட்சத்திரம் பூசம். தை மாதம் சூரிய பகவானுக்கும் உகந்தது. சந்திரன் பூச நட்சத்திரத்தின் அதிபதி என்பது நமக்கு தெரியும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் அற்புத காலம் இந்த தைப்பூச திருநாள். ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார், இறைவனுடன் ஜோதியாக கலந்ததும் இந்த தைப்பூச திருநாளில்தான். அன்றுதான் அங்கு ஜோதி தரிசனம் சிறப்பாக நடைபெறும். எனவேதான் தைப்பூச திருநாளில் நிறைய விஷயங்கள் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பால் குடம் எடுத்து முருகனை வழிபடுகிறார்கள். இந்த நாள் கிடைப்பது மிகவும் கடினம். இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் மிக பிரம்மாண்டமாக விரிந்தபடி நமக்கு மீண்டும் கிடைக்கும். ஆணவம் மற்றும் தீவினையை நீக்கும் முருகனின் வேல் கொண்டு சூரனை அழித்தது போல் நமக்குள் இருக்கும் ஆணவம், பொறாமை, கோபம் போன்ற தீய குணங்கள் ஞானவேல் அழித்து அறிவை தெளிய வைத்துவிடும். மாணவர்களுக்கு ஞானம் கிடைத்துவிடும். இன்று வேல் வாங்கிய நன்னாள் என்பதால் இன்று நாம் நினைத்து செயல்படும் ஒவ்வொரு செயலும் பல மடங்கு அதிகமாக உங்கள் எண்ணத்தை ஒன்றாக்கி நிறைவேற்றி வைக்கும். அதற்காக தான் இந்த நாளில் காவடி எடுப்பது, பால் குடம் சுமப்பது, அன்னதானம் செய்வது, சிறந்த நல்ல செயல்களை செய்கிறார்கள். இது பல மடங்கு நமக்கு மீண்டும் கிடைத்துவிடும். முக்கியமாக ஒரு ரகசியம் தெரியுமா? இன்று வேல் வழிபாடு செய்வது முருகனின் முழு அருளையும் நமக்கு பெற்றுத்தரும். முருகனின் வேல் என்பது வெறும் ஆயுதமல்ல, இது வெற்றியின் சின்னம்.
இன்னும் சொல்லப்போனால் ஆழமான தத்துவங்கள் கொண்டது. தைப்பூசத்தில் வேலை வாங்கியதால் சிறப்பு வாய்ந்ததாக இன்றைய நாள் இருக்கும். உங்கள் துன்பங்கள் எல்லாம் அந்த வேல் தகர்த்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை சேர்த்து கொடுக்கும். வேலை பார்த்தால் உங்களுக்கு மூன்று விஷயங்கள் அது கற்றுத்தரும். அகலமாக இருப்பது பரந்த அறிவை கொடுக்கும். நீளமான தண்டு, இது அறிவின் ஆழத்தை நமக்கு கற்றுத்தரும். கூர்மையான நுனி நுண்ணறிவை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். வேலை வணங்குவதால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பயம், தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் நீங்கி தைரியம் தரும். எதிரிகள் உங்களை கண்டால் கண்ணில் படாமல் தப்பித்து ஓடுவார்கள். வேல் கவசமாக இருந்து உங்களை காப்பாற்றும். உங்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தரும். எந்த ஒரு புதிய செயலை தொடங்குவதற்கும் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த தைப்பூச திருநாள் அந்த குழப்பத்தை உங்களுக்கு நீக்கி உங்களது செயலை அழகாக முடித்து வைக்கும். முக்கியமான முடிவுகளை சிறப்பாக எடுக்க வைக்கும். தீராத உடல் உபாதைகள் போக்கி உங்களை சிறப்பாக வைத்திருக்கும். வேலை வணங்கிவிட்டு வீரவேல் வெற்றிவேல் அல்லது ஓம் சரவணபவா என்று வணங்கி பாருங்களே, உங்களது ஆற்றல் அதிகரிப்பதை உணர்ந்து கொள்வீர்கள். வேலின் ஆற்றல் ஞானத்தையும் பார்வதி அம்மையின் சக்தியையும் கலந்து வடிவமாக வந்ததால் முருகன் சக்தி வடிவேலன் என்றும் அழைப்பார்கள். தைப்பூச திருவிழா உலகமெங்கும் பிரபலம் அடைந்தது. தமிழ்நாட்டை தவிர மலேசியாவில் தைப்பூசம் பிரம்மாண்டமாக நடக்கும். அதுவும் பத்துமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா பார்க்க இரண்டு கண்கள் போதாது, கோடிக்கணக்கான கண்கள் வேண்டும். இங்கு இருக்கும் முருகன் நூற்றி நாற்பது அடி உயரம். முருகன் தங்கத்தில் தகத்தகவென்று நம் கண்களை கூச வைப்பார். அன்று மட்டும் உலகம் எங்கும் இருந்து பக்தர்கள் லட்சக்கணக்கில் ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி ஒன்று கூடி வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா என்று கோஷம் மலை கோட்டையையே அதிர வைக்கும். ஒரு நிமிடம் நம்முடைய இதயத்தை அன்பாக சிலிர்க்க வைக்கும். நிறைய பேர் அலகு குத்தி கொண்டும் பால் குடம் எடுத்துக்கொண்டும் விதவிதமான காவடிகளை சுமந்து கொண்டு தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். தைப்பூசம் லங்கையில் நல்லூர் கந்தசாமி கோவிலிலும் இன்னும் சிறப்பாக நடக்கும். அங்கும் தேர் திருவிழா மிகவும் பிரபலம். பழனி பாத யாத்திரைக்கு லட்சக்கணக்கான பேர் நூறு கிலோமீட்டருக்கு மேல் நடந்து வந்து முருகனை தரிசிப்பார்கள்.
முருகனின் சக்தி எல்லா இடத்திலேயும் கவர்ந்து இழுக்கும். தைப்பூசத்தை மறக்க முடியாது. முருகனை நினைத்தாலே தைப்பூசம் ஞாபகம் தானாகவே வந்துவிடும். அன்று செய்யும் ஒவ்வொரு செயலும் கோடிக்கணக்கான சக்தியை அள்ளி கொடுத்துவிடும். தை மாதம் பொழுதில் பூச நட்சத்திரம் பொழிய, பக்தி நெருப்பாய் எரிய, முருகன் அருள் மழையாய் பொழிய வேல் ஏந்தி நின்றான். வீரமும் கருணையும் சேர்ந்து கஷ்டம் உன்னை ஜெயிக்காது என்று நம்பிக்கையை கொடுத்து அணைத்தான். பால்குடம் சுமந்து பாதை முழுவதும் பக்தி உள்ளம் சுத்தமாக மாறி தைப்பூச சக்தி வேல்வேல் முருகா என்று ஒலிக்கும் குரலெல்லாம் துன்பத்தை விரட்டி ஓடும் தூரம் மகிழ்ச்சி உங்களை நெருங்கும் காலம் தைப்பூச திருநாள். மீண்டும் நல்ல தலைப்பில் சந்திப்போம். சாந்தி வெற்றிவேல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.